கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேம்படுவதற்காகவும், வாழ்க்கையில நல்ல வளம் செல்வம் செழிப்போட இருக்கிறதுக்காகவும், மனம் வந்து ரொம்பவே திடமா ஆரோக்கியமா இருக்கிறதுக்காகவும், இதுல ரொம்பவே முக்கியமா நம்ம சிவபெருமான நேர்லயே பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு தரிசனத்தை பார்த்தா போதும். அதுதான் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் நம்மளோட முற்பிறவி பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு அப்புறம் வரும் மூன்றாவது நாள் தான் இந்த மூன்றாம் பிறை நாள். அமாவாசைக்கு மறுநாள் வானத்துல நிலா தெரியாது. ஆனா அமாவாசைக்கு மூன்றாவது நாளான இந்த த்விதியை திதியில தெரிகிற இந்த நிலா அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இந்த பிறை இன்னைக்கு இரவு இருட்டுறதுக்கு முன்னாடியே சாயந்தரம் ஆறு முப்பது மணி அளவுல வானத்துல தோன்றும். கண்டிப்பா எல்லாருமே பாருங்க. இந்த பிறைய தெய்வீக பிறை அப்படின்னும் சொல்லுவாங்க. சிவபெருமான் இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தான் தன்னோட தலையில சூடி சந்திரமௌலீஸ்வரராக நம்மளுக்கு காட்சி தராங்க. காலை வேளைய பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னும் மாலை வேளைய விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால மாலையில சந்திர தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம் வீட்டுல விளக்கேத்தி வழிபட்டா செல்வம் பெருகும், கேட்ட வரம், சந்தோஷமான வாழ்க்கை இதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா நம்ம வாழ்நாள்ல ஆயிரம் தடவை இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பார்த்தா முக்தி நிச்சயம் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு.